வணக்கம். இன்றைய பதிவில் முளைக்கீரையை புளி போட்டு எப்படி மசியல் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 2 கைப்பிடி அளவுக்கு முளைக்கீரை எடுத்திருக்கேன், ஒரு துண்டு புளி எடுத்துட்ருக்கேன், காரத்துக்கு 2 வரமிளகாய் எடுத்திருக்கிறேன். அதாவது பச்சை மிளகாய் விட காய்ந்த மிளகாய் போட்டு செய்யும்போது சுவை கூடுதலாக இருக்கும். தாளிப்பு வடகத்தில் ஒரு அரை வடகம் எடுத்துருக்கிறேன். இது இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குன்றதால நான் அது கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். புளியவும் முளைக்கீரையையும் ஒரு வாணலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்பட்டால் அப்புறம் தெளித்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி அதிகமாக சேர்த்து எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டும் போது, அதிகப்படியான நீரை வடிகட்டும் போது கீரையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அளவாக தண்ணியை வச்சுக்கணும். நல்லா வேகணும். கையால் மசிச்சு பார்க்கும்போது நல்லா மசிஞ்சதுன்னா கீரை வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கீரை வெந்து தண்ணி நல்லா வற்றி வந்ததும் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடணும். மிக்சியில் மசிக்கிறதுக்கு ஏதுவாக ஆற வச்சுக்கணும். மறுபடி வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் அந்த தாளிப்பு வடகத்தையும் மிளகாயையும் தாளித்து எடுத்துக்கணும். வடகம் நல்லா பொரிஞ்சு வரணும், கருகிடக்கூடாது. அதே சமயத்தில் பதமாக பார்த்து இறக்கிக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு உப்பு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தேவையான உப்பை சேர்க்கணும். உப்பை சேர்த்து நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சோன்னாக்கா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து பசஞ்சு சாப்பிட்றதுக்கு வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும். குறிப்பாக நோய்வாய்ப்பட்டு இருந்து அதில் நோயிலேருந்து மீண்டு வர்றவங்க, கஞ்சி ஹாஸ்பிட்டல் டயட்டை எடுத்துக்கிட்டவங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி மசக்கையால் அவதிப்படுற கர்ப்பிணி பெண்கள் இதை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தாளிப்பு வடகம் இதில் நம்ம சேர்த்துருக்கிறதால வயிற்றுக்கு ரொம்ப இதமானது இது. அதனால் இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.